அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட ரகசியங்கள் பரிகாரங்கள் மாற்றங்களை உருவாக்குமா அப்படின்னா உருவாக்கும். இப்போ குலதெய்வத்தை எந்த டயத்தில் கும்பிடலாம், எப்போ கும்பிடலாம் அப்படின்றது தான் இந்த பதிவு. ஓகேங்களா? இப்போ எல்லாமே வந்துட்டு நவகிரகத்தை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு வழிபாடும் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதே மெத்தடில் தான் இந்த குலதெய்வத்தை எப்படி வழிபடுறதுன்றது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கோயிலுக்கு போகும்போது குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ மண்டவளமாவது வாங்கிட்டு போகணும். அங்கே நெய்வேத்தியம் கொடுக்கலாம், இல்லாட்டி அங்கே வர பக்தர்களுக்கு இனிப்பு கொடுக்கலாம். கொடுத்தாக்கா அவங்க குடம் குடும்பம் வந்து படிப்படியாக முன்னுக்க வரும். இப்போ ஆண் தெய்வத்தை குலதெய்வமாக இருந்துச்சு அப்படின்னாக்க அமாவாசையில் கும்பிடலாம். பெண் தெய்வம் குலதெய்வமாக இருந்துச்சுன்னா பௌர்ணமியில் கும்பிடலாம். எப்படின்னாக்க சந்திரன்றது பெண், சூரியன்றது ஆண். அப்போ என்னன்னாக்க பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு அப்போ பெண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் அந்த நாளை கும்பிட்டாக்க யோகம். அதே டயத்தில் அமாவாசை அப்போ வந்துட்டு ச அந்த டயத்தில் ஆண் தெய்வத்தை குலதெய்வமாக இருக்கிறவங்க அந்த டயத்தில் கும்பிடலாம். கும்பிட்டா யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போகிறப்போ ஒம்பது தேங்காய், அஞ்சு தேங்காய் வாங்கிக்கோங்க. அதை ரெண்டாக உடைங்க. உடைச்சிட்டு ஒம்பது முடி தேங்காய் முடி எடுத்துட்டு பசு நெய் அதில் ஊற்றி சுத்தமான காட்டன் பஞ்சு போட்டு திரி போட்டு வழிபாடு பண்ணிங்கன்னா படிப்படியாக உங்கள் குலம் தலைக்கும் முன்னேற்றங்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.